ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பாபா கே முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, மிகவும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய எந்த சூட்சும விஷயங்களை பாபா கூறியிருக்கிறார்? பதில்: சத்யுகம் என்பது அமர உலகமாக இருக்குது. அங்கே ஆத்மா ஒரு சரீரத்தை மாற்றி வேறொன்றை எடுத்து கொள்ளுது. ஆனால் மரணத்தின் பெயர்லாம் இருக்காது. அதனால் அது மரண உலகம்னு சொல்லப்படுறதில்ல. சிவபாபாவினுடையது எல்லையற்ற படைப்பு. பிரம்மாவின் படைப்பு இச்சமயம் பிராமணர்களாகிய நீங்கள் மட்டும்தான். திரிமூர்த்தி சிவன் என்று தான் சொல்லுவாங்க, திரிமூர்த்தி பிரம்மான்னு சொல்கிறதில்ல. இந்த அனைத்து சூட்சும விஷயங்களையும் பாபா சொல்லியிருக்கிறாரு. இது மாதிரியான விஷயங்களை பற்றி சிந்தனை செய்து புத்திக்காக தாங்களே உணவை தயார் செய்யணும்னு பாபா சொல்லியிருக்காங்க. எவை அனைத்தும் புத்தி மூலம் புரிந்து கொள்ளப்பட வேண்டியதாக இருக்குதுன்னு பாபா கேட்டிருக்காங்க. மனிதர்கள் திரிமூர்த்தி பிரம்மான்னு சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாரு திரிமூர்த்தி சிவபகவான் வாக்குன்னு, திரிமூர்த்தி பிரம்மா பகவான் வாக்குன்னு சொல்கிறதில்ல. நீங்கள் திரிமூர்த்தி சிவபகவான் வாக்குன்னு சொல்லலாங்கிறாங்க பாபா. அவங்களோ சிவசங்கர்னு சொல்லி இருவரையும் ஒன்றாக்கிட்டாங்க. இதுவோ நேரடியானதுங்கிறாங்க பாபா. மனிதர்களோ சங்கர் கண்ணை திறந்தால் விநாசமாகிடும்லாம் சொல்கிறாங்க. இவை அனைத்துமே புத்தி மூலம் புரிந்து கொள்ளப்பட வேண்டியதாக இருக்குங்கிறாங்க பாபா. மூவருக்கு தான் முக்கியமான நடிப்போட பாகம் இருக்குது. பிரம்மா மற்றும் விஷ்ணுவுக்கோ பெரிய பாகம், அதாவது எண்பத்தி நாலு பிறவிகளுக்கானதுங்கிறாங்க பாபா. விஷ்ணு மற்றும் பிரஜாபிதா பிரம்மாவின் அர்த்தத்தையும் குழந்தைங்களாகிய நீங்கள் தான் புரிந்து கொண்டிருக்கிறீங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இந்த இருவரை பற்றி மனிதர்களுக்கு தெளிவுபடுத்தி புரிய வைக்க வேண்டும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பிரம்மா மற்றும் விஷ்ணுவை பற்றி தெளிவுபடுத்தணுங்கிறாங்க பாபா. இப்போது பிரம்மாவையோ தத்தெடுக்கப்பட்டவர்னு சொல்லுவாங்க. இந்த இருவரும் சிவனுடைய குழந்தைங்களா இருக்கிறாங்க. உண்மையில் குழந்தை ஒருவர் தான். கணக்குப்படி பார்த்தால் பிரம்மா சிவனுடைய குழந்தையா இருக்கிறாரு. தந்தை மற்றும் தாதா, தாதானா மூத்த சகோதரன், விஷ்ணுவின் பெயர் இதில் வராதுங்கிறாங்க பாபா. பிரஜாபிதா பிரம்மா மூலம் சிவபாபா ஸ்தாபனை செய்து கொண்டு இருக்கிறார். விஷ்ணு மூலம் ஸ்தாபனை செய்கிறதில்ல. சிவனுக்கும் குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க, பிரம்மாவுக்கும் குழந்தைங்க உள்ள இருக்காங்க. விஷ்ணுவின் குழந்தைங்கள்னு சொல்ல முடியாது. ஏன்னா லக்ஷ்மி நாராயணனுக்கு அநேக குழந்தைகள்லாம் இருக்க முடியாதுன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, விராட ரூபத்தை யாருக்கு காட்டுறாங்க, யாருக்கு காட்டப்படுவதில்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அனைவரை காட்டிலுமே அதிக பாவம் விஷ்ணுவுக்குன்னு சொல்லுவாங்க. எண்பத்தி நாலு பிறவிகளின் விராட ரூபமும் விஷ்ணுவுக்கு காட்டுறாங்க, பிரம்மாவுக்கு காட்டப்படுறதில்ல. விராட ரூபத்தை விஷ்ணுவுக்கு தான் உருவாக்குறாங்க. ஏன்னா முதன் முதல்ல பிரஜாபிதா பிரம்மாவின் பெயரை வைக்கிறாங்க. பிரம்மாவுக்கும் மிகச்சிறிய பாகம், அதனால விராட ரூபத்தை விஷ்ணுவுக்கு காட்டுறாங்க. சதுர்புஜமும் விஷ்ணுவுக்கு உருவாக்குறாங்க. உண்மையில இந்த அலங்காரமும் உங்களுடையதுன்னு பாபா சொல்றாங்க. குழந்தைங்களாகிய நமது கையில் எந்த இரண்டு சாவிகள் இருப்பதாக பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, மனிதர்களுக்கு முக்தி ஜீவன் முக்தி அடைய வேண்டும்னா இப்படி அடைய முடியும்னு வழி மட்டும் சொல்கிறீங்கங்கிறாங்க பாபா. இரண்டு சாவிகளும் கையில் இருக்குது, இதையும் தெரிஞ்சிருக்கிறீங்க. யார் யார் முக்தியில் யார் யார் ஜீவன் முக்தியில் செல்வார்கள் என்று உங்களுக்கு நாள் முழுவதும் இதுதான் தொழிலாக இருக்குது. யாராவது தானியங்கள் முதலியவற்றின் தொழில் செய்கிறாங்க என்றால் புத்தியில் நாள் முழுவதும் அதுதான் இருக்கும். உங்களுடைய தொழில் படைப்பின் முதலிடை கடை பற்றி அறிந்து கொள்வது மற்றும் யாருக்காவது முக்தி ஜீவன் முக்திக்கான வழியை சொல்லுவதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், யாருடைய தோற்ற அமைப்பு மாறிவிடும் என்பதல்லன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, அநேக தர்மத்தினர் இருக்கிறாங்க, அவங்க மாற முடிகிறதில்ல. எப்படி ஆங்கிலோ இந்திய கிறிஸ்தவர்கள் கருப்பாக இருக்கிறாங்க, வடிவமும் மாறுவதில்லை, அந்த மாதிரி வேறு தர்மத்திற்கு மாறிவிடுவாங்க. அவர்களின் தோற்ற அமைப்பு மாறிவிடும் என்பதெல்லாம் கிடையாதுங்கிறாங்க பாபா. வேறொரு தர்மத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க, அவ்வளவுதான். அநேகர் பௌத்த தர்மத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க, ஏன்னா தேவி தேவதா தர்மமும் மறைந்து விட்டது இல்லையான்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, திருமணத்தின் பொழுது வரதட்சணை கொடுப்பதை பற்றி பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, திருமணத்தின் போது சிலருக்கு சில்லறை, சிலருக்கு மொத்தமாகலாம் கொடுக்குறாங்க. சிலர் அனைத்தையும் காண்பித்து கொடுக்குறாங்க, சிலர் மூடிய பெட்டியை தான் கொடுக்குறாங்க. விதவிதமாக மனிதர்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கோ ஆஸ்தி மொத்தமாக கிடைக்குதுங்கிறாங்க பாபா. ஏன்னா நீங்களும் அனைவரும் மணமகள்கள், பாபா மணமகன். குழந்தைகள் உங்களை அலங்கரித்து உலகத்தின் ராஜ்ய பதவி மொத்தமாக கொடுக்குறேன்னு பாபா சொல்கிறாரு. உலகின் எஜமானராக குழந்தைங்களாக நாம தான் ஆகிறோன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. எது சரியானது எது தவறானதுன்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, ஞானமும் மிகவும் சுலபமானது, இருந்தாலும் தந்தையை மட்டும் நினைவு செய்யணுங்கிறாங்க பாபா. ஆனால் சிந்தனை செய்யப்படுது, நினைவே விட்டு போய் விடுதுங்கிறாங்க குழந்தைங்கிறாங்க பாபா. பாபா நினைவு மறந்து போகுதுன்னு அதிகமாக சொல்கிறாங்க. நீங்கள் யாருக்கு புரிய வைப்பதாக இருந்தாலும் எப்போதுமே நினைவு என்ற சொல்லை தான் சொல்லணும். யோகாங்கிற சொல்லு தவறானதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, யாரையும் தவறாக சொல்லிவிடக்கூடாதுன்னு பாபா குறி புரிய வைப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பிராமன் பிராமணர்களாகிய நீங்கள் சகோதர சகோதரிங்க ஆகுறீங்க. வயதானவர்கள் கூட சொல்லுவாங்க நாங்கள் சகோதர சகோதரிகள்னு. இதை உள்ளுக்குள்ளே புரிந்து கொள்ளணுங்கிறாங்க பாபா. யாரையுமே தவறாக அப்படி சொல்லிடக்கூடாது. பகவான் பிரஜாபிதா பிரம்மா மூலம் சிருஷ்டியை படைத்தார் என்றால் சகோதரன் சகோதரி ஆகுறாங்க இல்லையா? ஒரு பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள் எனும்போது இவை புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களா இருக்குதுன்னு பாபா சொல்றாங்க. எவை மிக ஆழத்திலும் ஆழமான பாயிண்ட்டுங்கள்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்றாங்க, பிரம்மாவுக்கு கூட மிக குறைந்த சமயத்தின் பாகம்தான் இருக்குது. விஷ்ணுவுக்கு சத்யுக ராஜதானியில எட்டு பிறவிகளின் பாகம் நடைபெறுது. பிரம்மாவுக்கோ ஒரே ஒரு ஜென்மத்தின் பாகம். விஷ்ணுவின் பாகம் பெரியதுன்னு சொல்லுவாங்க. திரிமூர்த்தி சிவன் முக்கியமானவர். பிறகு வருகிறது பிரம்மாவின் பாகம். அவர் குழந்தைங்களாகிய உங்களை விஷ்ணுபுரிக்கு எஜமானரா ஆக்குறாரு. பிரம்மாவின் மூலம் பிராமணர்கள், பிராமணர்களிலிருந்து பிறகு தேவதை ஆகுறாங்க. ஆக இவர் அலௌகீக தந்தையா ஆகுறாரு. கொஞ்ச சமயத்திற்கு இவர் தந்தையா உள்ளாரு. அவரை இப்போது ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஆதிதேவ், ஆடம் மற்றும் பிபி இவர்களை பற்றி சிருஷ்டியை எப்படி படைப்பார்? ஆதிதேவ் மற்றும் ஆதிதேவி இருக்கிறாங்க இல்லையா? பிரம்மாவின் பாகமும் சங்கம யுகத்தில் மட்டும்தான். தேவதைகளின் பாகமும் பிறகும் கூட அதிகம் நடைபெறுது. தேவதைகளும் கூட சத்யுகத்தில் மட்டும் என்றுதான் சொல்லுவாங்க. திரேதாவில் சத்திரியர்னு சொல்லப்படுது. இவை மிகவும் ஆழமான பாயிண்ட்டுக்கள் அப்படின்னு பாபா விளக்கி சொல்லியிருக்காங்க. எந்த கோயிலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் ஆகுதுன்னு பாபா குறிப்பிடும் கோவில் எது? பாபா சொல்கிறாங்க, சோமநாதர் ஆலயம் என்னவாக இருந்தது? ஒரு கோவில் மட்டும் இருக்காது. அந்த கோவிலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகுதுங்கிறாங்க பாபா. அதை கட்டுவதில் சில காலம் பிடித்திருக்கும், பூஜை நடைபெற்றிருக்கும், அதன் பிறகு அதை கொள்ளையடித்து சென்றிருப்பாங்க. உடனேலாம் வந்திருக்க மாட்டாங்க. அநேக கோவில்கள் இருக்கும். பூஜைக்காக அமர்ந்து கோவில்களை கட்டியிருக்கிறாங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எதை புரிய வைத்து கொண்டே இருக்கிறேன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாரு, உங்களுக்கு மிக மிக ஆழமான விஷயங்கள்லாம் சொல்கிறேன். ஆத்மாவும் ஒரு புள்ளி, பரமாத்மாவும் ஒரு புள்ளி என்பதை முதல்ல சொல்லலைங்கிறாங்க பாபா. முதல்ல ஏன் இதை சொல்லவில்லைன்னு கேட்பாங்க. ஆனால் டிராமாவில் இல்லை. முதல்லையே உங்களுக்கு இதை சொல்லி இருந்தால் புரிந்து கொண்டிருக்க மாட்டீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைத்து கொண்டே இருக்கிறேன்னு பாபா சொல்லியிருக்காங்க.
இந்த ராவண ராஜ்யத்திலும் சத்யுகத்திலும் ஆத்மாக்கள் எப்படி இருப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இது ராவண ராஜ்யம். ராவண ராஜ்யத்தில் அனைவருமே தேக அபிமானியாக ஆயிடுறாங்க. சத்யுகத்தில் இருப்பவங்க ஆத்ம அபிமானிங்க, தங்களை ஆத்மான்னு தெரிஞ்சிருக்கிறாங்க. நமது சரீரம் பெரியதாகி விட்டது. இப்போது இதை விட்டு மீண்டும் சிறியதாக ஒன்றை எடுத்துக்கொள்ள வேண்டும்னு தெரிஞ்சிருக்கிறாங்க. ஆத்மாவின் சரீரம் முதல்ல சிறியதாக உள்ளது, பிறகு பெரியதாகிறது. இங்கோ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆயுள் இருக்குது. சிலருக்கு அகால மரணம் ஏற்பட்டு விடுது. ஒரு சிலருக்கு நூற்றி இருபத்தைந்து வருடம் கூட ஆயுள் உள்ளதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. எதற்காக யாரும் அடிக்க முடியாதுன்னு பாபா விளக்கியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, நான் பவித்திரமாக இருக்க விரும்புகிறேன்னு சொன்னாங்கன்னா அதுக்காக யாரும் அடிக்க முடியாதுங்கிறாங்க பாபா. ஞானம் குறைவாக இருந்தால் பயந்து கொள்கிறாங்க. சிறிய குமாரியை கூட யாரேனும் அடித்தால், ரத்தம் முதலியன வெளிவந்தால், போலீஸில் புகார் செய்தால் அவருக்கும் தண்டனை கிடைக்குங்கிறாங்க பாபா. மிருகங்களை கூட யாராவது கொன்றுவிட்டால் அவர்கள் மீது வழக்கு வரும், தண்டனை அடைய நேரிடும். குழந்தைங்களாகிய உங்களை யாராலும் அடிக்க முடியாது, குமாரரையும் அடிக்க முடியாதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. குழந்தைங்களாகிய நமக்கு எதில் ஆர்வம் இருக்கக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. பதில், வயிறு ஒன்றும் அதிகமாக சாப்பிடாதுங்கிறாங்க பாபா. ஒரு மனிதனுடைய வயிறு நான்கு ஐந்து ரூபாய், ஒரு மனிதனின் வயிறு நானூறு ஐநூறு ரூபாய். பைசா அதிகம் இருக்குமானால் அளவுக்கு அதிகமாக உண்பவர்களாக ஆகிவிடுறாங்க. ஏழைகளிடம் பணமே இல்லை என்றால் உண்பதில் பேராசையும் இருக்காது. அவங்க காய்ந்த ரொட்டியிலேயே குஷியடைந்து விடுவாங்க. குழந்தைகள் அதிக உணவு பானத்தின் உபத்திரவத்திலும் செல்லக்கூடாது, சாப்பிடுவதில் ஆர்வம் இருக்கக்கூடாதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, அங்கே நமக்கு என்னதான் கிடைக்காதுன்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, எல்லையற்ற ராஜ்யம், எல்லையற்ற சுகம் கிடைக்குது. அங்கே எந்த ஒரு நோய் முதலிய எதுவுமே இருக்காது. ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி அனைத்துமே இருக்கும். முதுமையும் கூட அங்கே மிக நன்றாக இருக்கும். குஷி இருக்கும். எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. பிரஜைகளும் கூட அதுபோல மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அதற்காக பிரஜை என்றால் பிரஜையாக இருந்தாலே போதும் என இருந்துவிடக்கூடாது. பிறகோ இங்குள்ள மலை ஜாதியினர் போல இருப்பாங்க. சூரியவம்சி லக்ஷ்மி நாராயணன் ஆக வேண்டுமானால் பிறகு முயற்சியும் அவ்வாறு செய்ய வேண்டும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, மோகத்தை அழித்த ஸ்மிருதி சுரூபம் ஆகுவதற்கு என்ன செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் சுயத்தின் பிரவிற்த்தி, அதாவது உலகியல் வாழ்வின் ஈடுபாடு, தெய்வீக பரிவாரத்தின் பிரவிற்த்தி, சேவையின் பிரவிற்த்தி, எல்லைக்குட்பட்ட பிராப்திகளின் பிரவிற்த்தி, இந்த அனைத்திலிருந்தும் நஷ்டமோகா, அதாவது மோகத்தை அழித்தவராக, அதாவது விலகியவராக ஆவதற்கான பாப்தாதாவின் அன்பு ரூபத்தை முன்னால் வைத்து நினைவு சொரூபமாக ஆகணுங்கிறாங்க பாபா. நினைவு சொரூபம் ஆவதன் மூலம் மோகத்தை அழித்தவராக தானாகவே ஆகிவிடுவீர்கள். உலகியல் வாழ்வில் இருந்து விடுபடுவது என்றால் நான் என்பதை முடித்துவிட்டு நஷ்டமோக ஆவதாகும். அந்த மாதிரி நஷ்டமோக ஆகக்கூடிய குழந்தைகள் நீண்டகால பயனை அடைவதற்கு அதிகாரி ஆவார்கள்னு பாபா சொல்லியிருக்காங்க. எப்பொழுது பிரபுவின் அன்பு கிடைத்து கொண்டே இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. தாமரை மலருக்கு சமமாக விலகி இருப்பார்களானால் பிரபுவின் அன்பு கிடைத்து கொண்டே இருக்கும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்பர் ஒன் விட்டில் பூச்சியாக இருப்பவர்களை பற்றி பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, யார் நம்பர் ஒன் விட்டில் பூச்சியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சுயத்தின், அதாவது இந்த தேக உணர்வின், இரவு பகலின், பசி தாகத்தின், தன் சுகத்திற்கான சாதனங்களின் ஓய்வின் எந்த ஆதாரம் விஷயத்தின் ஆதாரமும் இல்லை. அவர்கள் அனைத்து வித தேக ஸ்மிருதிகளை இழந்துவிட்ட, அதாவது நிரந்தரமாக ஜோதியின் அன்பில் கலந்து விட்டவராக இருக்கிறார்கள். எப்படி தீபம் ஜோதி ஸ்வரூபமாக உள்ளதோ, ஒளி சக்தியின் லைட் மைட் ரூபமாக உள்ளதோ, அதுபோல தீபத்திற்கு சமமாக தாங்களும் ஒளி சக்தி ரூபம் ஆகிவிடுகிறார்கள்னு பாபா சொல்லியிருக்காங்க. அச்சா, ஓம் சாந்தி.